அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காரு. ஒரு ஐம்பது வருஷமா ஒருத்தர் வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமாவிலேயே வந்து தனக்கு ஒரு தனி இடம் வச்சிருக்கிறதுன்னு இருக்குல்ல, யாராலையும் முடியாது. ஆனா அதே அமிதாப் பச்சனை அங்க சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடினா கூட அந்த அமிதாப் பச்சனை யார சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாரு? ரஜினிகாந்த் தான் சொல்லுவாரு. அவர் படமும் பண்ணவானா, அரசியலுக்கு வரவானா, எதுவும் பண்ணவானா, எங்களுக்கு வந்து தலைவரா மட்டும் இருந்தாலே போதும், சும்மா அப்பப்போ வந்து எங்களுக்கு முகம் காமிச்சிட்டு போனா போதும். ரஜினிகாந்தால நான் வந்து வீணா போயிட்டேன், ரஜினிகாந்தால நான் வந்து என்னுடைய தொழில் முடங்கி போச்சு சினிமா பொறுத்த வரைக்கும், யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரஜினிகாந்த் அவருடைய ஐம்பதாவது வருஷத்துல கூலிங்கிற ஒரு பிரம்மாண்டமான படம் ரிலீஸ் ஆகுது. படத்தின் மீதான எதிர்பார்ப்புலாம் எப்படி சார் இருக்கு?
இல்ல, ரஜினி படம் வந்து ஐம்பதாவது வருஷம்லாம் கிடையாதுங்க. ரஜினி படம் வருதுனாவே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுல வந்து சொல்லணுமா, அது ஒரு ஐம்பதாவது வருஷம். அதுவும் வந்து அவரே பயங்கரமா ஹாப்பியா இருக்காரு, ரொம்ப பயங்கர மகிழ்ச்சியா பேசுறாரு, நிறைய விஷயங்கள் பண்றாரு. ஆடியன்ஸ்க்கு என்ன கொடுக்கணும்ன்றது அவருக்கு தெரியும் பல்ஸ். ஸோ அதனால அந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணும்னு நம்புறாங்க. நம்மளும் அதான் நம்புறோம். ரசிகர்களை தாண்டி, அதான் அவர் ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, ரஜினி அப்பார்ட் ஃப்ரம் ரஜினி ரசிகர்கள், அவங்க எப்பவுமே அவர் வந்து என்ன பண்ணாலும் சரி, படமே நடிக்கலனா கூட சும்மா வந்து ஸ்கிரீன்ல நெல்லு தலைவா நான் பாத்துக்கிறோன்ற மாதிரி அவங்க கொண்டாடுறாங்க. ஸோ அந்த ரசிகர்களுக்கு ஃபுல்ஃபில்லா ஒருத்தர் ஒரு படம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அவங்க சும்மா ஒரு ஃப்ரேம்ல ஒண்ணு இல்லை. அன்னைக்கு நான் வந்து அவரு என்னோட எக்ஸ் தளத்துல ஒரு படம் ஒன்று போட்டிருந்தேன் நான். அவர் நடந்து போய் போயிட்டு இருப்பாரு, பின்னாடி எடுத்திருப்பான் யாரோ ஒரு போட்டோ, அது நம்ம எடுக்கல, யாரோ எடுத்த போட்டோ, வாக்கிங் போற போட்டோ ஆஹ் போயிட்டு இருக்குல்ல.
அந்த வாக்கிங் போற போட்டோ. ஆமா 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 ஆமா
ரொம்ப சிம்பிளா, யாரும் பந்தா கிடையாது, பக்கத்துல ஆள் இல்ல, எதுவும் இல்ல, அப்படி அவர் பாட்டு இயல்பா போயிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நீ முகம் காட்டி விளம்பரம் பண்றதை விட, முகம் காட்டி பரபரப்பு ஆகிறத விட, எப்படி இருந்தாலும் அது ரஜினி அப்படின்னு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த ரசிகர்கள் கொண்டாடுறோம். அந்த படம் அவ்வளவு வைரல்.
ஆமா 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 சார்.
அது அந்த மாதிரி ஒரு போட்டோக்கே வைரல்னா ஒரு படம் வருது, நிஜமாக ஒரு பிலிம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வருது. இப்ப ஆஃப்டர் ஜெயிலரு ஒரு கேப் இருக்குல்ல, இது ரொம்ப எதிர்பார்த்த படம். சோ உங்களை மாதிரி நானும் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். எப்படி சார் இது நடக்குது? ஒரு படம், ஒரு பத்து படம் ஹிட் ஆகுது தொடர்ந்து, இல்ல ஒரு பத்து வருஷம் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்கன்னா நிறைய நடிகர்களை நம்ம சொல்லலாம். எப்போ அவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகமாயிருக்காரு, இன்னைக்கும் வந்து அவர் படத்துக்கு இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு, அதை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்னா எப்படி இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் கரெக்டான ஒரு ஆடியன்ஸையும் ரீச் பண்றது ரஜினி எப்படி பண்றாரு? பின்னாடி இருக்க விஷயம் என்ன?
இல்ல, அது டெடிகேஷன் தான். இதுல ஒரே ஒரு வரி நம்ம சொல்லணும்னா டெடிகேஷன் தான். அவர் வந்து சினிமா, எனக்கு வந்து நான் எப்பவுமே சொல்றதுதான், மாறுபட்ட கருத்து இருக்கும். இப்ப ரஜினி அப்படின்னா நான் சினிமாவுக்காக நான் நிறைய பேசுவேன். அவருடைய சினிமா கெரியர்ல, சினிமா நடிப்பா, நான் வந்து அவர் ரசிகரா அந்த மாதிரி விஷயம் அப்படின்றத தாண்டி பொலிட்டிக்கல் எனக்கு வேற கண்ணோட்டம் இருக்கும், மாற்று கருத்து இருக்கு.
மாற்று கருத்து இருக்கு.
அவருடைய பர்சனல் லைஃப் நான் பேசவே மாட்டேன், எனக்கு அது தேவையே இல்லை. ஆனா ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு அந்த அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டர் நம்பி ஒருத்தர் பணம் போடுறாங்க. பணம் போடுறவருக்கு என்ன முதலீடு திருப்பி கொடுக்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு ரஜினிகாந்தை விட்டுருங்க, அப்பார்ட் ஃப்ரம் ரஜினிகாந்த் சாதாரண ஒரு நடிகரை வச்சு ஒரு படம் பண்றாங்கன்னா அவங்க பண்ற நோக்கம் என்ன பண்ணுவாங்க? இந்த படம் எடுக்கிறோம், நமக்கு லாபம் கிடைக்கும், இந்த படம் எடுக்கிறோம், நம்ம வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கு நகருவோம், அப்படிதான் எல்லாருமே பணம் போடுறவங்க எல்லாம். அந்த முதலாளிகளா இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு இல்ல.
இவங்க முதலாளிகள் கிட்ட இருந்து வந்ததுனால இவங்க உழைப்பு தெரியும். இவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ரொம்ப கடைநிலையில தானே மேல வர, நேரா எடுத்தவனு ஹீரோவா மாறல இல்லையா? சின்ன சின்ன வேஷங்கள்ல பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வந்து இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காரு. ஒரு ஐம்பது வருஷமா ஒருத்தர் வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவிலேயே வந்து தனக்கு ஒரு தனி இடம் வச்சிருக்கிறதுன்னு இருக்குல்ல, யாராலையும் முடியாது. ரொம்ப ரேர், தேடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்ப அந்த பக்கம் போனீங்கன்னா அமிதாப் பச்சனை நம்ம சொல்லுவாங்க பிக் பி அப்படின்வாங்க, பி பி அப்படின்ட்டு, அவர் தான் பிக் பிரதர் அப்படின்வாங்கல்ல. ஆனா அதே அமிதாப் பச்சனை அங்க சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடினா கூட அந்த அமிதாப் பச்சனை யார சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாரு? ரஜினிகாந்த் தான் சொல்லுவாரு. ரீசன் என்னன்னா, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப், அந்த பாண்டிங்கு, அது சின்ன பையனா இருந்தா கூட சரி, படம் நல்லா இருக்கு அப்படின்னா உடனே போன் பண்ணி அப்படியே குழந்தையா மாறிடுவார், பயங்கரமா அதை பாராட்டுவாரு நிறைய விஷயங்கள். அப்படிதான் எப்படி லோகேஷை நான் பிடிச்சேன் அப்படின்னு ஒரு கதை சொன்னார் பாருங்களேன்.
ஆமா.
இது யாருங்க சொல்லுவாங்க? நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. இவ அதாவது இன்னைக்கு ஒரு வளர்ந்துட்டாங்க. என்னை தேடி ஒரு கதை சொல்ல வந்தாரு, காத்திருந்தாரு, கதை கேட்டேன், கதை நல்லா இருந்தது, ஓகே நான் பண்ணேன் அப்படின்னு கடன்னு பேசி போயிடலாம். ஆனா இவர் வந்து ஈகரா வெயிட் பண்ணது லோகேஷ் கிட்ட இருந்து, நான் வந்து லோகேஷ் விட்டுறக்கூடாது இந்த வாட்டி போட்டு கூட்டுவா அப்படின்னு சொல்லி அணி என்கிட்ட சொன்னான். அணின்னா அனிருத், அவர் அணி அப்படிதானே சொல்றாரு, ஹனி தேன் மாதிரி தான் அவர் வந்து பயன்படுத்துறாரு போல இருக்கு.
ஆமா. ஆமா.
சோ அந்த மாதிரி வந்து அது மகிழ்ச்சியா சந்தோஷமா ஒரு அவருக்கு ஏத்த மாதிரி பாட்டு போடுறாருல்ல, அதுக்காக அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு போல இருக்கு.
ஆமா.
அவ்வளவு ஹாப்பியா ஒரு மனுஷன் ஒரு படத்தை வந்து எடுத்து அதுக்குள்ள உட்கார்ந்து, இப்ப அவரே சொல்றாரு, நான் வந்து ஐம்பதாவது ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷத்து மாடல் பாயுது, பிப்டியத் மாடல் வண்டி ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு மேல ஓடி போச்சு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அவரை மாத்திருக்காங்க, பார்த்து கலந்துராம டான்ஸ் கத்துக்கொடு அப்படின்னு சொல்லி.
ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாத்தி.
இதெல்லாம் நகைச்சுவைக்காக சொன்னாலும் யதார்த்தம், உண்மை. அப்ப இதை தானே ரசிக்கிறாங்க. இப்ப அவங்க ரசிகர்களே கேட்டு பாருங்களேன், ரஜினி ரசிகர்கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா, ஏங்க அவர் தொடர்ந்து படம் பண்ணுமாங்க, என்னங்க இப்ப இருக்கிற ஈக்குவலா படம் பண்ணுமானா, அவங்க சொல்ற ஒரே வார்த்தை என்ன சொல்லுவான், அவர் படமும் பண்ணவானா, அரசியலுக்கு வரவானா, எதுவும் பண்ணவானா, எங்களுக்கு வந்து தலைவரா மட்டும் இருந்தாலே போதும், சும்மா அப்பப்போ வந்து எங்களுக்கு முகம் காமிச்சிட்டு போனா போதும், எங்களை சந்திச்சிட்டா போதும்னு மட்டும் அவங்க அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா வச்சிருக்காங்க.
ஆமா.
இதுதான் பலம். இந்த பலம் தான் நீங்க சொல்ற அந்த ஐம்பது வருஷமா அவரை இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கு. சினிமாவை நேசிக்கிறாரு, லவ் பண்றாரு, சினிமாவுக்காக டெடிகேஷன் என்ன இருந்தாலும் அந்த டைம் அவர் மிஸ் பண்ண மாட்டாரு. ஆஹ் பங்க்சுவாலிட்டின்னு அவர் கரெக்டா இருப்பாரு, கொடுத்த டேட்ல கரெக்டா இருப்பாரு, யாரையுமே அவர் விட்டு கொடுக்க மாட்டார். செட்டை பொறுத்தவரை கரெக்டா இருப்பார். அவருடைய வேலை என்னமோ அனாவசியமா ஒரு முறை தான் கதை கேட்பார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் விசாரிச்ச வகை எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், அந்த ஃபர்ஸ்ட் டைம் கேட்டு நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாருல, அதுக்கப்புறம் அவ்வளவுதான், டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செய்வார். இதுதான் அவர் அந்த இந்த டெடிகேஷன் தான் இந்த லாங் டைம். இது சில பேரை தான் சொல்ல முடியும். ரஜினிகாந்த் மாதிரி ஒரு சிலர் தான் இந்த டெடிகேஷன்ல லாங் டைம் டிராவல்ல இருக்காங்க. முதல் படம் ஜெயிச்ச உடனே இல்ல முதல் படம் வந்து நடிச்சுட்டு மக்கள்கிட்ட போயிட்ட உடனே அடுத்து நாற்காலிக்கு தானே எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
ஆமா,
அதுலதான் அவங்க வீணா போறாங்க. சரி, இவங்க எல்லாம் பாருங்க, அப்படியே அடுத்தடுத்த கட்டம் நம்ம என்னவோ செய்யணும் நினைக்கிறோம். சோ சூழல் மாறுது, ஓகே ரைட்டு. ஆனா நம்மளை உட்கார வச்சது யாரு? மக்கள்கிட்ட சினிமா தான். இந்த சினிமாவில நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுவோம்.
இப்ப இன்னொன்னு பாக்குறோம் சார், நம்ம இதுக்கு முன்னாடி படத்துல அந்த வேட்டையன்ல பார்த்தா அமிதாப் பச்சன் இவரோட பண்றாரு, மோகன்லால், சிவராஜ்குமார், இப்ப இந்த படத்துல ஆமீர் கான், நாகார்ஜுனான்னு சொல்லி எந்த இண்டஸ்ட்ரியில யார் பீக்ல இருக்காங்களோ அவங்க எல்லாம் இவரோட வந்து ஈஸியா ஒர்க் பண்றாங்க. எல்லாரும் காமனா சொல்ற விஷயம், நான் கதை கேட்கவே இல்லை, ரஜினி சார் இருக்காரு பண்ணிட்டேன். அது எப்படி சார் அந்த அக்செப்டன்ஸ் வரும்? நம்ம சவுத்துல கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு வைங்களேன், ஹிந்தின்றது பெரிய மார்க்கெட்டு, அங்க பெரிய உச்ச உச்ச நட்சத்திரமா இருக்கிறவங்க எல்லாம் ரஜினிக்காக இங்க இறங்கி வராங்களே.
இல்ல அது என்ன ரீசன்னா அதான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றது. இப்ப நீங்க வந்து ஒரு காலகட்டம் இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஹிந்தி படம் தான் கோல் வச்சோம், தமிழ் படம்லாம் பெருசா இருக்காது, தமிழ் தெலுங்குலாம் பெருசாலாம், கன்னடா சுத்தமா இருக்காது, மலையாள படங்கள்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். சவுத் இந்தியன் பிலிம்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப ரேரா இருந்த ஒரு காலகட்டத்துல இந்திய சினிமா அப்படின்னு சொன்னாலே இந்தி படங்களுக்கு தான் பெரிய மார்க்கெட்டு. தமிழ்ல சவுத் இந்தியால இருந்து ஒருத்தர் ஹிந்தியில போய் நிக்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். எக்ஸப்ட் நீங்க வந்து ஆக்ட்ரஸை விட்டுருங்க, ஃபீமேல் அவங்கள விட்டுருங்க, பட் மேல் ஆர்டிஸ்ட் போயிட்டு அங்க போய் ஹீரோவா நிக்கிறது பெரிய பெரிய கஷ்டம். ரஜினிகாந்தும் போயிருக்காரு அங்க, அவரும் அங்க சஸ்டெயின் பண்ண முடியல. கமலஹாசன் போயிருக்காரு, அவரால சஸ்டெயின் பண்ண முடியாம திரும்பிட்டாங்க. ஆனா என்ன விஷயம்னா அங்க அவங்களால பண்ண முடியலனா கூட அவருடைய படம் இங்க இருக்குல்ல, இந்த படம் அங்க எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பை பெறும்ன்ற அளவுக்கு ஓடுற மாதிரியான சூழல் மாறிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு ரஜினிகாந்த் படம் வந்து தமிழ்ல மட்டுமா ஓடுது, எல்லா லாங்குவேஜிலும் எல்லா இடங்களும் அவருக்கான ஃபேன்ஸ் உருவாயிட்டாங்க. என்ன ரீசன்னா டெடிகேஷனும் இவருடைய அந்த விஷய ஸ்டைல். நீங்க இவர்கிட்ட இருந்தா ஸ்டைல் பல பேர் கத்துக்கிட்டாங்க. ரஜினிகாந்துடைய அந்த தோற்ற விஷயங்களும் அந்த ஸ்டைலும் இல்லாம எந்த நடிகரும் கிடையாது. எல்லா லாங்குவேஜ்லயும் எல்லார்கிட்டயுமே அந்த சாயல் கண்டிப்பா இருக்கும்.
ரஜினிக்கு பிறகு வந்த எல்லார்கிட்டயுமே அந்த சாயல் இருக்கும்.
நீ யார் மாதிரி யார் கூட நடிக்கணும், எந்த ஹீரோயின் கேளுங்களேன், ஒரு ஹீரோயின் அறிமுகமாகறாங்கன்னா உங்களுக்கு யார் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா எடுத்த உடனே சொல்றது ரஜினிகாந்த் கூட. சாத்தியமே படாது, சாத்தியமும் படாது, வாய்ப்பு இல்லைன்னா கூட அவங்களுடைய என்ன எண்ணம் என்னவா இருக்கணும், அவரோட ஒரு படமாவது நடிச்சிடணும். எந்த டைரக்டர் வந்தாலும் ரஜினிகாந்த் அவர் சீனமா, எந்த டைரக்டர் கேட்டாலும் அவருக்கு ஒரு கதை நான் வச்சிருக்கேன்.
ஒரு சீனாவது நடிச்சிடணும் சில பேர்ல.
வெற்றி பெற்ற இயக்குநர்களும் புதுசா உள்ள வரவங்களும் ஒரு படம் பண்ணிட்டு அடுத்து நம்ம ரஜினிக்கு கதை சொல்லணும், நம்ம படம் ஜெயிச்சிருச்சுன்னா ரஜினிகாந்த் சார்ட்ட இருந்து போன் வரும், அதை வச்சு நம்ம அவருக்கு ஒரு கதை சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் செக்டார் கிரியேட் பண்ணிட்டார்ல, இதுதான் பலம். அதனாலதான் வந்து ரஜினிகாந்த் இருக்கிற மாஸ் அந்த ஒரு பெரிய இது இருக்குல்ல, அவர் படத்துல நாம ஒரு காட்சியிலேயாவது உள்ள வந்துட்டோம்னா இந்த ஆடியன்ஸை நம்ம வந்து கேப்சர் பண்ணிக்கலாம். இப்ப ரஜினிக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, வேர்ல்டு வைட் இருக்காங்க, அது இங்க வந்து ஒரு பெருசா இருக்கு மார்க்கெட்டு.
ஆமா,
அப்ப அந்த ஆடியன்ஸ் கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் வரணும்ல, அவங்க படங்கள் வரும்ல அடுத்தடுத்து. இதுல நடிக்கிற உபேந்திராவா இருக்கட்டும், இதுல நாகார்ஜுனா ஆகட்டும், யாரா இருந்தாலும் அவங்க படங்கள் வரும்போது ஒரு பெரிய ஆடியன்ஸ், நம்ம ஒரு தலைவரோட நடிச்சு ஒரு அவரு அப்படின்னு அந்த சாஃப்ட் கார்னர் அந்த ரசிகர்கள் வந்து சார் வியாபாரம் தான் சார் இது, சினிமா வந்து வியாபாரம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரம். இதெல்லாம் விட நீங்க இவங்க எல்லாம் சொல்றீங்க, ஆக்சுவலா வந்து கொள்கை முரணே இருக்கிற ஆட்கள் ரெண்டு பேர், ஒரு பக்கம் ரஜினிகாந்த், இன்னொரு பக்கம் சத்யராஜ். எண்ணெயும் தண்ணி மாதிரி ஒட்டவே ஒட்டாது.
யோசிச்சு பாருங்களேன். இவர் வந்து கடவுள் வந்து பயங்கர பக்தியா இருக்கிறவர் ரஜினிகாந்த், ஆன்மீக அரசியல் பண்ண போறேன்னு சொன்னவர். அப்ப சத்யராஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடவுளே இல்லைன்னு பேசுறவர், பெரியார் கொள்கையை பேசக்கூடியவர், போஸ்டல் இவங்களுக்குள்ள. ஆனா இந்த ரெண்டு பேருமே அவங்க வந்து நடிச்சதே கிடையாது சேர்ந்து.
மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் ஆ ஆமா,
அதான் சமீபத்துல வந்து நடிச்சதே கிடையாது. நிறைய ட்ரை பண்ணிருக்காங்க பெரியாட்கள் லெஜண்ட் உள்ள சேர்க்கலாம் பேர் சொன்னார் பாருங்க, சிவாஜியில வந்து நான் வந்து ட்ரை பண்ண பெரிய சம்பளம் கூட கொடுக்குறோம்லாம் சொன்னோம், நோ நோ சொல்லிட்டாரு அப்படின்ட்டு.
சிவாஜி
ஆனா இதுல வந்து அவர் வந்து பண்ணிருக்கிற கேரக்டர் நம்ம விசாரிக்கிறவங்க அது பாசிட்டிவான கேரக்டரா பண்ணிருக்காரு. வழக்கமா அவர் வந்து ஒரு வில்லத்தனம், நையல், நக்கல், நையாண்டியோட ஒரு விஷயங்கள் இருக்கும். அது எல்லாம் இல்லாம ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டரா என்னன்னா, இப்ப நம்ம வந்து தளபதியில இருக்கோம்ல, ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கு. அப்ப அவர் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி அவர் வந்து அந்த கதையில வந்து ஒத்துக்கிட்டு ரஜினிகாந்த் தான் பீக்குங்க. இந்த படம் யார் படம்?
ரஜினி படம்,
ரஜினி படம். அப்ப ரஜினி படம் தான் சொல்லுவாங்க. ஆனா சத்யராஜுக்கான ஒரு போர்ஷன் இருக்குன்னா சத்யராஜ் அந்த போர்ஷனை ஒத்துக்கிறாரு இல்ல, அப்ப அதுக்கு அவர் எந்த அளவுக்கு அவர் அந்த கதையில அவருக்கான வெயிட்டேஜ் அவர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு சத்யராஜ் வந்து all over the South India எல்லா பிலிம்லயும் அவர் இப்ப பயங்கர பிஸி ஆயிட்டார். டேட்டே கிடையாது அவர்கிட்ட, எல்லா படத்துலயும் இருக்காரு, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. அவருக்கு இப்படி பெரிய ஆட்களோட சேர்ந்து நடிக்கணும் அவசியமே இல்லை. நினைச்சா வேணாம்னு சொல்லிடலாம். ஆனா இதுல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அதுதான் அந்த அந்த நட்பு. அதை தான் அவர் வந்து பதிவு பண்றாரு. சத்யராஜ் உள்ள வந்திருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க. இப்ப நீங்க போய் சத்யராஜ் கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு, இது மாதிரி நீங்க பண்றீங்க இந்த கேரக்டர்னு, அவர் முதல்ல இந்த கதைலாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், ரஜினி கிட்ட போய் கேட்டுவாங்க. ரஜினிகாந்த் சார் என்ன சொல்றாரோ அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுங்கன்றாரா. இப்ப ரஜினிகாந்த் சார்கிட்ட சத்யராஜ் எப்படின்னா கதை சொல்லலாம்னு போனேன், அவர் இந்த மாதிரி உங்களை சொல்றாரு அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, போய் சத்யராஜ் கிட்ட போய் நீங்க வந்து முதல்ல ஓகே வாங்க, அவர் நடிக்க ஒத்துக்கிட்டாரா, நான் ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
சிவாஜி படத்துல
இதெல்லாமே வந்து ஒரு ஒரு பாண்டிங்கான ஒரு நட்பு ரீதியான ஒரு விஷயங்கள் சார். இதெல்லாம் ஒன்னா சேர்ந்ததனுடைய விளைவு தான் கூலி. பட் இது வந்து ரொம்ப எதிர்பார்க்கறாங்க, இந்த படத்தை பயங்கரமா எதிர்பார்க்கறாங்க. ஆனா லோகேஷ் மேல ஒரு பெரிய அழுத்தம் இந்த படத்துல வச்சிருக்காங்க மக்கள். லோகேஷ் மேல மட்டும் இல்ல, ரஜினிகாந்த் மேலேயே அந்த அழுத்தம் வந்து உட்கார்ந்துருச்சு இப்ப. அதுதான் பெரும் ஒரு மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன நெருடலும் எனக்கெல்லாம் இருக்கு. என்ன என்னை போன்றவர்களுக்கு ஒரு சின்ன நெருடலும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப யூஸ்வலா ரஜினிகாந்த் படத்தை வந்து ரொம்ப ரசிக்கிறது வந்து வயசு வித்தியாசமே கிடையாது. குழந்தைகள் ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லா தரப்பும் பயங்கரமா கொண்டாடுவாங்க.
ஆறுல இருந்து அறுபது வரை
பாட்டுக்கெல்லாம் பயங்கரமா ஆடுவாங்கன்னு வச்சுங்களேன். அதுல எந்த குறையும் வைக்கல. பாட்டு இப்பயே வந்துருச்சு, எல்லா பாட்டுக்கும் ஆடுறாங்க. மோனிகால ஆரம்பிச்சு எல்லாத்தையும் அரங்க அதிரட்டுமே வரைக்கும் எல்லாம் போட்டு பட்டையை கலப்புதுன்னு வச்சுங்களேன். அனிருத் அவர் வேலையை கரெக்டா செஞ்சுட்டாரு. ஆனா லோகேஷ் மேல எனக்கெல்லாம் சின்ன வருத்தம் என்னன்னா, இவ்வளவு பெரிய லெஜண்டோட படத்தை பண்ணும்போது அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் யூஏவாவது வாங்கியிருக்கலாம்.
இந்த ஏ சர்டிபிகேட் மட்டும் எனக்கு வந்து அதை என்னால ஜீரணிக்கவே முடியல சார். அது ரஜினிகாந்த் ஒரு பெரிய லெஜெண்ட், அவர் எல்லா தரப்பு மக்களுக்கும் தேவையான ஒரு கதையை தான் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. இது வரைக்கும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஜெயிலர்லயே அதை நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா,
இவர் ஏன் வந்து திடீர்னு கத்தி எடுத்து ஒரு தலையை வெட்டி எடுக்கிறாரு, ரத்தம் தெரிக்கிற மாதிரி ஏன் காட்சிகள் நடிக்கிறாரு, தேவையே இல்லையே அப்படின்னு நம்ம வந்து வருத்தப்பட்டிருக்கோம், ஆதங்கப்பட்டிருக்கோம். இப்போ நான் அதை வந்து பதிவு பண்ண விரும்புறேன். நான் எனக்கு பிடிக்கும் சார், ஆனா அதே நேரத்துல பிடிக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, நீங்க கதை சொல்றது வந்து ஒரு வன்முறையிலையோ இல்லைன்னா ட்ரக் மாஃபியாலேயோ மட்டும் கதையை வந்து நீங்க ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இதை தாண்டி தமிழ் சினிமால கதையே இல்லையா சார்? வருத்தமான ஒரு விஷயம் தான் இது. ஆனா படம் வந்து ஒரு அவங்க வந்து ஒரு பெரிய மூலதனம் போட்டிருக்காங்க, பெரிய முதலீடு பண்ணி அந்த அளவுக்கு அவங்க வந்து பிசினஸ் பண்ணிட்டாங்க, எதிர்பார்ப்பு இருக்கு, பெரிய லெவல்ல அது வந்து படம் வந்து வெற்றி பெறும், காசு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் சார். ஆனா ஒரு அங்க ஒரு சின்ன ஒரு முதல் நாள் முதல் காட்சி குழந்தையோட போ போக முடியல, போக முடியாதுல்ல.
இல்ல அதுக்கு அவர் ரஜினிகாந்த் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிருப்பாரா சார்? அவர் எப்போ எல்லாரும் வரணும் அந்த மாதிரி படம் பண்ணணும்னு நினைப்பாரு.
இல்ல அங்கதான் சார் எனக்கு வந்து அவர் எப்படி அதை கேட்காம விட்டுட்டாருன்னு ஒரு, ஏன்னா என்ன நடந்தது அவங்களுக்குள்ள தெரியாது. டெஃபினட்டா லோகேஷ் காம்ப்ரமைஸ் ஆகலன்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா கண்டிப்பா, ஏன்னா ஆல்ரெடி கமலஹாசன் கிட்டயே இவர் ஒரு பேட்டியே சொல்லியிருப்பார் லோகேஷ், நான் காமரமா கமல் சார் கிட்டயே நான் வந்து இதை நீங்க பண்ணிதான் சார் ஆகணும்னு சொன்னா அவர் பண்ணாரு, நான் காம்ப்ரமைஸ் எனக்காக தான் அவங்க பண்ணாங்க, நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். ஆனா என்ன சொன்னாலும் ரஜினியினுடைய அந்த கெரியரோட அந்த பெரிய புகழின் உச்சம் இருக்குல்ல, இந்த இடத்துல லோகேஷ் காம்ப்ரமைஸ் ஆகிதான் ஆகி இருக்கணும் நியாயப்படி. நீங்க என்ன வேணா கதை சொல்லுங்க சார், ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்க்கு தானே சார் நீங்க கொண்டாட வேண்டிய ஒரு நபர். அப்ப அந்த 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 பசங்க என்ன பண்ணாங்க? உங்களை இப்ப பாட்டை மட்டும் பார்த்து டான்ஸ் ஆடினா போதுமா? படம் பார்க்க முடியாதா? இப்ப நீ திருப்பி நீ ரீசென்சார் போய் கூட நீங்க பண்ண முடியாது. ஏன்னா உங்களோட டார்கெட் வந்து அப்படி ஆயிடுச்சு. படம் எடுத்த தயாரிப்பாளரும் லோகேஷ் கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டாங்க போல இருக்கு.
டேட்ல இருந்து எல்லாமே நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்னு.
இது ஒண்ணுதான் நமக்கு வந்து வருத்தமே தவிர மற்றபடி வந்து படம் வந்து நிச்சயமா அவருக்கான படம். அவர் வந்து அந்த லுக் எல்லாம் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய அந்த ஃபேன்ஸ் தாண்டி சினிமாவுக்கான அவர் லுக் ஒண்ணு இருக்கும்ல, அது அந்த லுக் வந்து அவ்வளவு எக்ஸலண்டா இருக்கு. அது கொண்டாட்டமான விஷயம்தான். இதுவும் இருந்தா சேர்ந்து இருந்தா ஒரு பிளாக் பஸ்டரா பெரிய லெவல்ல கொண்டாடி இருப்பாங்க.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி சார். அவருடைய இந்த ஃபிஃப்டி இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றாரு, இதுக்கான ஒரு கொண்டாட்டமோ இல்ல அதை ஒரு அங்கீகரிக்கக்கூடிய வகையில எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியல. ஆடியோ லான்ச்லயும் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. அதுக்கப்புறமா அவரும் அதுக்கான விஷயத்த தயாரா இருக்காரான்னு தெரியல. என்ன நடக்க போகுது சார்? ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணுவாரா?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, நான் முன்னாடியே நம்ம ஒரு முறை கூட பேசணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா,
என்னன்னா ஆஹ் எனக்கு தெரிஞ்சு வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க, இன்னும் வெளிப்படையா தெரியல அது. அது இல்லாம தானு சார் ஏதோ பிளான் பண்றாரு அப்படின்லாம் சொன்னாங்க முன்னாடி. அதுக்கான டாக்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் பேசுனாங்க. ஆக்சுவலா நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் என்ன நினைக்கிறதுனா, இந்த மாதிரி லெஜெண்ட்ஸ் இருக்கும்போது கொண்டாடணும், கொண்டாடிடுங்கப்பா. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் வந்து அவங்கள வந்து இப்ப சிவாஜி கணேசனால நம்ம நிறைய கொண்டாடாம விட்டுட்டோம்.
இப்ப நீங்க அவர் ஆஹா ஓஹோன்னு பேசி பிரயோஜனமே இல்லை. அவரெல்லாம் தமிழ் சினிமாவுடைய பெரிய அடையாளம், மிகப்பெரிய அடையாளம். நடிகர் திலகம்னா அவரை பார்த்துதான் நிறைய பேர் நடிப்பே ஒரு விஷயங்கள் வந்தது. இன்னைக்கு அது மிகையா தெரிஞ்சிருக்கலாம். இன்னைக்கு பார்க்கும்போது என்ன ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அவரு தான் இலக்கணமே. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து மேடை நாடகத்துல இருந்து வந்தவங்க. மேடை நாடகத்துல நீங்க வந்து டப்பிங் பேசுறதை மட்டும் பண்ண முடியாது, உடல்லே அசையணும், உடல் மொழி இருக்கணும். அப்பதான் அது வந்து ஆடியன்ஸ்க்கு புரியும். இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறோம் சார், நம்ம ஒரு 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 ஷார்ட் எடுத்துட்டு பிரேக் எடுத்துக்கிட்டு திருப்பி ஒரு ஷார்ட் எடுக்கலாம். இப்ப மேடை நாடகத்துல அப்படிலாம் பண்ண முடியாது. நான் ஸ்டாப்பா ஒரு டான்ஸ்னா ஒரு கதா காலாட்சம் பண்ணுது, ஒரு நாடகம் போடுறாங்கன்னா நான் ஸ்டாப் பேசணும். இவ்வளவு பத்தி பத்தியா பக்கா இருக்கும் அந்த டைலாக், அதெல்லாம் பேசணும் நீங்க. அதுல தான் தாண்டி வந்திருக்காரு. அப்படிப்பட்டவரை நம்ம கொண்டாடாம நிறைய மிஸ் பண்ணிட்டோம். இப்ப இவங்கெல்லாம் நிச்சயமா கொண்டாடணும். ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு அடையாளமா இருக்கிறவங்க, மிகப்பெரிய வருவாயை தேடி தந்திருக்காங்க. இந்த இந்தியன் சினிமாலேயே வந்து பெரிய பொருள் கிடைக்குது. யார் படம் எடுத்தா பெரிய பொருள் கிடைக்கும், பெரிய வருமானம் கிடைக்கும்னா ரஜினிகாந்த், கமலஹாசன் சொல்லுவாங்க. கமல் படத்திலே பாத்தீங்கன்னா ஒரு படம் பெருசா போகும், இன்னொரு படம் போகாது. ஆனா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் எப்படினாலும் அந்த படம் வந்து சக்சஸ். எடுத்தவங்க யாரும் நான் லாஸ் ஆயிட்டாங்க. ஆனா லாஸ் ஆனது உண்டு, ஒன்னு ரெண்டு படங்கள். அந்த படத்தும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். கூப்பிட்டு உனக்கு என்ன லாஸ், இந்த காசு புடி, திருப்பி கொடுத்து யார் கொடுத்துருக்காங்க சார்? நீங்க வாங்கி பாக்கெட்ல போட்டு போறதோட சரி சார், எல்லாருமே ஒரு பைசா எடுக்க மாட்டாங்க.
வெளியெடுக்கவே மாட்டாங்க.
ரஜினிகாந்தால நான் வந்து வீணா போயிட்டேன், ரஜினிகாந்தால நான் வந்து என்னுடைய தொழில் முடங்கி போச்சு சினிமா பொறுத்த வரைக்கும் யாராவது சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அவர் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்த படம் நூறாவது படம் ராகவேந்திரா, போகவே இல்லை சார். ஆனா அதுல அவர் வருத்தப்படவே இல்லையே. ஏன்னா அவருடைய பேஷன், எனக்கு இது பிடிக்குது, நான் வணங்குற கடவுள் அவர் நினைச்சு எடுக்கிறார். அந்த படம் பெருசா போல. பாபா எடுத்தாரு, பெருசா எதிர்பார்த்தாங்க, அந்த பெருசா போல. ஆனா பாபால நிறைய லாஸ் எங்களுக்கு வந்துச்சு. நாங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன என்னென்ன செட்டில் பண்ணணுமோ எல்லாருக்கும் திருப்பி கொடுத்த ஒரு விஷயம் உண்டு. ஆனா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவரை தயவு செய்து தயவு செய்து இந்த ஐம்பதாவது வருஷம் பொன்விழா ஆண்டு அப்படின்னா நடிகர் சங்கம் முயற்சி எடுக்கணும். இப்ப நடிகர் சங்கத்துக்கு நான் வந்து ரிக்வெஸ்டாவே வைக்கிறேன் நான். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற லெஜெண்ட் இந்த நடிகர்களை வைத்து தான் நடிகர் சங்கத்தோட கடன் அடைப்பதற்கே நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் முயற்சி எடுத்தாரு. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் சார் அது. அப்ப அந்த நேரத்துல ரஜினியோ கமலோ குறிப்பிட்ட நடிகர்களோ நீங்க மலேசியா சிங்கப்பூர்லாம் வந்து உங்க கலை நிகழ்ச்சியில நடத்தாம போனாங்கன்னா அந்த இடத்துல இன்னைக்கு வேற வேற கட்டடங்கள் வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு ஐக்கானா, சென்னையின் ஐக்கானா உருவாகிட்டு இருக்காது. நாங்க நடிகர் சங்க கட்டடத்தை கட்டிட்டு இருக்கோம்னு பெருசா பேசுறாங்களா, இதுக்கெல்லாம் மூலகாரணமா இருந்த முக்கியமான நபர்கள்ல ரஜினிகாந்த் ஒருத்தர் இல்லையா? அப்ப ஐம்பதாவது வருஷம் ஆக்சுவலா சொல்ல போனா இந்த ஆகஸ்ட் மாசம் தான் அவருடைய ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆன டேட் வருது போல இருக்கு, வருது ரிலீஸ் ஆன அந்த டேட் வருது.
ஆகஸ்ட் பிப்டீன்த் ரிலீஸ்.
அப்ப நீங்க கொண்டாடி இருக்கணும். இந்த நேரம் ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு நீங்க மெனக்கெட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லா ரசிகர்களையும் கொண்டாடி இருக்கணும். இண்டோரியால் வச்சு அது எல்லாத்துலயும் வந்து கொண்டு வந்திருக்கணும். இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. வருத்தமான விஷயம் தான். ஆனா செய்யணும், செய்வாங்களான்னு தெரியாது. இதை கண்டிப்பாக செய்ய வேண்டியது நடிகர் சங்கம். உங்க சங்கத்துல தான் இருக்காரு, நீங்க தான் செய்யணும். நடிகர் சங்கம் விஷாலா இருக்கட்டும், நாசர் சாரா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் முயற்சி எடுக்கணும்.
சார்? முயற்சி எடுத்தா இப்ப ரஜினிகாந்த் நான் வரமாட்டேன்னு சொல்லுவாரா? இல்ல ரசிகர்கள் வந்து அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நாங்க வரமாட்டோம்னு கொண்டாடுவாங்க. எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்காங்க.
அதான் காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா
அட்லீஸ்ட் நடிகர் சங்கம் ஒரு பக்கம் தனியா ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்ற விஷயம் இருந்தாலும் தயாரிப்பாளர்கள் சங்கமாவது இதை முன்னெடுக்கணும். ஏன்னா தயாரிப்பாளராகவும் அவர் இருக்காரு, பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. தயாரிப்பாளர்களுக்கு வருமானத்தை தேடி கொடுக்கறதுல முக்கிய பங்காற்றவர் ரஜினிகாந்த். அப்ப அவங்களால முயற்சி எடுக்கணும். திரையுலகமே ஒண்ணு சேர்ந்து பண்ணணும் சார். எல்லா கிராப்ட்லயுமே ரஜினிகாந்த் படத்துல வேலை பார்க்குற எல்லாருக்கும் வருமானம் இருக்கு. இருக்கிற வரையும் நடிச்சுக்கிட்டே இருக்கணும். நடிச்சுட்டே இருந்தா எங்களுக்கு வருமானம் கொட்டிக்கிட்டு இருக்கும் தானே நீங்க எல்லாம் ஆசைப்படுறாங்க, எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அப்ப அவங்க தானே அதெல்லாம் எடுத்து செய்யணும். இது வரைக்கும் எந்த விதமான அறிவிப்பும் வரலையே. இன்னும் ஒரு நாலு நாள் ஆனா அவருடைய முதல் படம் ரிலீஸ் ஆன டேட் வரப்போகுது. அப்ப ஐம்பது ஆண்டுகள் ஒரு மனுஷன் வந்து தமிழ் சினிமால நிறைவு செய்கிறார் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல. அப்ப அந்த நிறைவு செய்கிற விஷயத்துல நீங்க திருப்பி என்ன கொடுக்குறீங்க அவருக்கு? ஒண்ணும் பண்ண வேணாங்க, அவர் மகிழ்ச்சி படுத்துங்க, அவர் கொண்டாடுங்க, இருக்கும்போது கொண்டாடுங்க சார். சார் ஆயிரம் மாற்று கருத்து இருந்துட்டு போட்டோம் சார். அவர் நடிகர் சார், நல்ல நடிகர். அவர் பேர் சொன்னா இந்திய சினிமாவுக்கு ஒரு அடையாளம் இருக்கு, தமிழ் சினிமாவுக்கு தனி அடையாளம் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கும், அதை கொண்டாடுங்க. அவரால் வளர்ந்தவர்கள், அவரால் கொண்டா அவரால் வந்து பெரிய லெவலுக்கு மாறினவங்க, அவரை வைத்து படம் எடுத்தவங்க, அவரோடு நடித்தவர்கள். எப்பவுமே நம்ம ஆளுங்க பண்ற தப்பு என்னன்னா, இதெல்லாம் இப்ப செய்ய மாட்டாங்க, அப்புறமா வந்து ஒரு பெரிய புகழுரை பாராட்டுரை எல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனால டெஃபினட்டா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐம்பதாவது அந்த நிகழ்வை கொண்டாடுகிற ஐம்பது ஆண்டு நிறைவு அப்படின்ற கொண்டாட்டத்தை தமிழ் திரையுலகம், அது நடிகர் சங்கமா இருக்கட்டும், தயாரிப்பா யாரோ ஒருத்தர் எடுத்து செய்யணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். என்ன நடக்கும்ன்றதை வெயிட் பண்ணுவோம்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி எப்ப நடத்த போறாங்க அந்த அறிவிப்பு வருதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்தை செலவழித்து பேசினதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.